ஹாய் ஃப்ரெண்ட்ஸுங்களா, நானும் மாமா காய் ஒடிக்க வந்தோம். பதினோரு மணிக்கு வந்தோம். ஒரு சரம் ஒடிச்சு வச்சு இன்னும் வந்து இருக்குது காய் ஒடி. இன்னும் ஒரு சரம் ஒரு ஒன்றாயிடும் பழகுது நாங்கள் ஒடிக்கிறதுக்கு. ஒடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போகணும். காய் பொறுக்கணும். இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது. மாமா அந்த மேலே பிடிச்சி மீட்டாரு. நான் அந்த பக்கம் பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸுங்களா. விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா. இது காய் ஒடிச்சிக்கிச்சான், மடுக்கு மடுக்குன்னு ஒடிக்குது. தண்ணி பாசனம் நீ சடோணுன்னு சொல்லிட்டு தண்ணி பாச முடியாது, பொழுதுக்கு தான் பாசணும் மாமா. நல்லா காற்றடிக்குது, காற்று மழை வரப்போகுது, அதனால காற்றடிக்குது. மருந்தடிக்க இன்றைக்கே போகிற மாமா. மருந்து வாங்க தூங்க மாட்டேன் ஏம்மா. என்னது எங்கள் மாமா குரல் கேட்கே கேட்காது. ஐயோ போய் வந்து தூங்கிக்கிட்டா. ம் கீழே வச்சுட்டு வீடியோ எடுத்துனுக்குறேன். பேசும்மா, உன் வாய்ஸ் கேட்கட்டும், பேச. இதுதான் எங்கள் அருள் வீட்டு வெண்டை செடி. இப்போ ரெண்டாவது நட்டுக்கிறாங்க. செடியே முளையில. எங்கேயோ ஒரு செடி தான் இருக்கு வெண்டை செடி. இந்த அங்கே ரெண்டு ரெண்டு துண்டு போட்டாங்க. அது முளைச்சி வந்து வேர் பூச்சி வந்து செத்து போச்சு. இப்போ மறுபடியும் நட்டுக்கிறாங்க. இதுலேயும் எவ்வளோ பில்லி போகிற, ஆனால் வேற ஒழுங்காக முளைக்கல. அங்கே ஒரு செடி இங்கே ஒரு செடி முளைச்சிக்குது ஃப்ரெண்ட்ஸுங்களா. இனிமேல் விவசாயம் பண்ணால் விவசாயம் பண்ணி எப்படி எடுக்கிறது சொல்லு பார்க்கலாம். நஷ்டமாக தான் ஆகுது. வருஷம் ஒன்றும் லாபம் வரல விவசாயம் பண்ணி. போன வருஷம் வெள்ளத்தில் போச்சுன்னு பார்த்தா அன்றைக்கி வந்து இந்த வருஷம் வந்து வேர்பூச்சி வந்து செத்து போச்சு. ஆமாம் பாரு, இப்போ டென்ஷனாக வரும் பாருங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னு செம கோபமாக இருப்பார். வெண்டைக்காய் ஒடிச்சாவில் வீடியோ எடுத்துனுங்கிறேன்னு கேட்குறாரு. வெண்டைக்காய் ஒடிச்சு தான் வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸுங்களா. எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கினே ஜாலியாக வெண்டைக்காய் ஒடிச்சா தான் பிடிக்கும். அதனால் வீடியோ எடுக்கிறேன். இந்த பாருங்க, இன்னைக்கு மருந்து அடிக்க போகிறாராம். அடிச்சு போய் விழுப்புரம் போய் மருந்து வாங்கியாரணுமா. அதனால் சீக்கிரம் அடிக்க சொல்கிறாரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டுருங்கோ. வெண்டைக்காய் பிடிச்சா எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கம்மா. அம்மா அம்மா நான் வீடியோவிலே வெண்டைக்காய் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைபரெல்லாம் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம், வெண்டைக்காய் சாப்பிடலாம். இதை கொட்டிடுறோம்மா. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். முடிஞ்சிடுச்சு.